ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். தம்ப்நெயில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது Chicken Platter. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பண்ண போகிறது என்னென்னா ஹரியாலி சிக்கன். இது ஒன்றும் இல்லை, நம்ம கொத்தமல்லி புதினா இதெல்லாம் சேர்த்து பண்ணுறது. நம்ம வந்து க்ரீன் சிக்கன்னே வச்சுக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கிறதெல்லாம் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, நாலு பூண்டு, பெரிய பல் பூண்டு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
பாருங்க, போன் இல்லாத சிக்கனை எடுத்துக்கணும். இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணிக்கலாம். இது இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன் சிக்கன்.
இங்கே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குங்களே, அதை சேர்த்தலாம். இப்போ இந்த ஸ்பூன் அளவு தான் எல்லாம் சொல்ல போகிறேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா சிறிதளவு, தயிர் ஒன்றரை ஸ்பூன், லெமன் ஜூஸ் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. இது என்னென்னா காய வச்ச வெந்தயக்கீரை, அவ்வளோதான். இதை நம்ம வந்து கொஞ்சம் இதை கொஞ்சம் இப்படி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு மினிமம் ஒரு ஃபோர் ஹவர்ஸாக இருக்கணும். நாலு மணி நேரம் வைக்கணும். இல்லாட்டி கொஞ்சம் கூட கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் நாலு மணி நேரம் ஊற வைக்கணும் ஃப்ரிட்ஜில். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். குறைந்தபட்சம் நாலு மணி நேரம் வைக்கணும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இப்போ வந்து நம்ம மலாய் சிக்கன் பண்ண போகிறோம். இது க்ரீம் சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு பிடித்த மாதிரி செய்ய போகிறோம். இது ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ அதனால் இதை ஒயிட் சிக்கன் வச்சுக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துருக்கேங்க. இதில் நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, முந்திரி நாலு ஊற வச்சது, நாலு பாதாம் ஊற வச்சது. இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
மலாய் சிக்கனுக்கு சிக்கன் இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் க்யூப் க்யூப்பாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதை ஊற்றிடலாம். தயிர் ஒன்றரை ஸ்பூன்,
கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா சிறிதளவு, பெப்பர்த்தூள் ஒரு ஸ்பூன், லெமன் ஜூஸ் ஒரு ஸ்பூன். இப்போ இதாங்க முக்கியமான ஒரு சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னா க்ரீம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது சேர்த்தடலாம். உப்பு தேவையான அளவு, கஸ்தூரி மேத்தி சிறிதளவு எடுத்திருக்கேன். இது காய்ந்த வெந்தயக்கீரை. இப்போ இதை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க மலாய் சிக்கனுக்கு. இதை நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். Minimum four to six hours வைக்கணும். வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம். இதுக்கு ஐநூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் சிறிதளவு, மிளகாய்த்தூள் இரண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூன் எடுத்துருக்கேன் பாருங்கள் இந்த அளவு. ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மைதா மாவு அரை ஸ்பூன், அரிசி மாவு அரை ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தயிர் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவர் வச்சு எடுத்துகிட்டு நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ லெக் பீஸ் ஃப்ரை பண்ண போகிறோங்க. ரெண்டு லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுங்க, பெரிய ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், தயிர் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன். இது எதுக்குன்னா மசாலாலாம் வந்து நல்லா சிக்கனில் வந்து ஸ்டிக் ஆகிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறோம். உப்பு தேவையான அளவு. நல்லா பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து சிக்கனில் அப்ளை பண்ணிடலாம். சிக்கனுக்கு பாருங்க மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கனை நல்லா கீறி விட்டுக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் மசாலா சேரும் அதோட. இப்போ இதோட மசாலா அப்ளை பண்ணிடலாம். மசாலா அப்ளை பண்ணியாச்சுங்க. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன் ஹவர் கழிச்சு எடுத்து பண்ண ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் வடை பண்ண போகிறோம். அதுக்கு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கன். இங்கே பாருங்கள், சிக்கனை வந்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேங்க. பாருங்க, அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ஆல்ரெடி நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போடுறேங்க. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. கருவேப்பிலை அரை ஸ்பூன் மிளகாத்தூள், பெரிய வெங்காயம் பாதி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. உப்பு தேவையான அளவு. கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இது வந்து வடை தட்டும் போது கிரிப்னஸ்க்காக நம்ம வந்து கடலை மாவு சேர்த்துருக்கோம். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வடை தட்டும் போது பத்தலைன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கூட கடலை மாவு சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் வடையாக தட்டியாச்சுங்க. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
Chicken biryani recipe already நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், Chicken Platter ready ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள் நீங்களும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.